உதவி என்று யார் கேட்டாலும் முகம் சுளிக்காமல் சட்டென உதவி செய்யும் கடகராசி நேயர்களே, உங்கள் ராசியின் அதிபதி சந்திரன் என்பதால் உங்களின் மனநிலை என்பது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மிகவும் அமைதியாக மென்மையாக இருக்கும். அன்பும் கருணையும் நிறைந்தவர்கள்தான் நீங்கள். சொல்லப்போனால் மிகவும் இளகிய மனதுக்கு சொந்தக்காரர் யார் என்றால் அது நீங்கள்தான். சந்திரனின் ஆதிக்கத்தால் ஆழமான உணர்ச்சியும் கற்பனையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மனதின் அடியிலிருந்து உணர்வீர்கள். உங்களது எண்ணங்கள் எப்போதும் நல்லதாகவே இருக்கும். கடக ராசிக்காரர்களான நீங்கள் எங்கு சென்றாலும் அன்பு, ஒற்றுமை, பரிவுடன் நடந்து கொள்வீர்கள். நீங்கள் எப்போதுமே மனதார நெருக்கமான உறவுகளை விரும்புவீர்கள். உங்களுக்கு பிடிக்காத விஷயம் என்றால் அது தனிமைதான். நீங்கள் தனிமையாக இருந்தால் அதை மிகவும் கடினமாக உணர்வீர்கள். மேலும் குடும்பம்தான் உங்கள் வாழ்க்கையின் மையம். பெற்றோர்கள், குழந்தைகள், உறவினர்கள் ஆகியோருக்கு நீங்கள் அளிக்கும் அன்பு என்பது அளவில்லாதது. நீங்கள் எப்போதும் உங்களின் குடும்ப முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீர்கள். கடக ராசிக்காரர்களான நீங்கள் மிகவும் பொறுப்புள்ளவர்களாகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் இருப்பீர்கள். உங்கள் மீது யாராவது ஒருவர் நம்பிக்கை வைத்து விட்டார்கள் என்றால் அந்த நம்பிக்கையை வாழ்நாள் முழுவதும் காக்க முயல்வீர்கள். உங்களின் மனம் கருணையால் நிரம்பி இருக்கிறது. அடுத்தவரின் துயரத்தை கண்டால் உங்களுக்கு அமைதி இல்லை. உடனே உதவி செய்து விடுவீர்கள். நீங்கள் உணர்ச்சி பூர்வமானவர்கள் என்பதால் கலைத்துறையில் உங்களுக்கு தனி கவர்ச்சி உண்டு. இசை, ஓவியம், எழுத்து, நடிப்பு போன்ற துறைகளில் உங்களின் திறமை வெளிப்படும். கடக ராசிக்காரர்களான நீங்கள் கனவு காணும் மனம் கொண்டவர்கள். உங்களின் கனவுகள் என்பது வெறும் கற்பனை அல்ல. அவற்றை நனவாக்க கடினமாக உழைப்பீர்கள். நீங்கள் பேசும் வார்த்தைகள் எப்போதும் மென்மையாகவும் நெகிழ்ச்சியுடனும் இருக்கும். உங்களின் வார்த்தைகள் பிறரின் மனதை கவரும். ஒரு நல்ல நண்பனாக நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் நண்பர்களின் நலனுக்காக உங்களுடைய வசதியை கூட தியாகம் செய்து விடுவீர்கள். நீங்கள் மிகுந்த நுண் உணர்வு உடையவர்கள். சிறிய விஷயங்களை கூட கவனித்து அதிலிருந்து பெரிய பெரிய பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்களின் பலம் என்பது உங்களின் மன உறுதிதான். சில நேரங்களில் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளே புயலாக போராடுவீர்கள். ஆனால் எப்போதுமே வெற்றி பெற்று விடுவீர்கள். கடக ராசிக்காரர்களான நீங்கள் இயற்கையை நேசிப்பீர்கள். கடல், நிலவு, மலை போன்ற இயற்கை காட்சிகள் உங்களின் மனதை ஆழமாக தொடும். மேலும் உங்களிடம் இருக்கும் தாய்மை பண்பு எந்த உறவிலும் வெளிப்படும். அது நண்பராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, ஏன் உங்களின் மேனேஜராக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லோர் இடத்திலும் தாய்மை பண்புடன் பழகுவீர்கள். நீங்கள் கற்பனை திறமையும் உள் உணர்வும் அதிகம் கொண்டவர்கள். பலர் யோசிக்கும் முன்பே ஒரு விஷயத்தின் முடிவை நீங்கள் உணர்ந்து விடுவீர்கள். காதலில் உங்களின் ஆழம் சொல்லிக்கொள்ள முடியாதது. உண்மையான அன்பு மட்டுமே உங்களுக்கு முக்கியம். காசு பணம் என்பது உங்களுக்கு முக்கியம் கிடையாது. அன்புதான் உங்களுக்கு முக்கியம். கடக ராசிகர்களான நீங்கள் ஒரு முறை உறுதி எடுத்தால் அதிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். நம்பிக்கையுடன் நிதானமாக இலக்கை அடைந்து விடுவீர்கள். உங்களின் மனம் நிலவை போல மென்மையானது. ஆனால் உங்களுக்கு இருக்கும் தைரியம் கடலின் ஆழம் போன்றது. இதுவே உங்களின் தனித்துவம் ஆகும். வாழ்க்கையில் எளிமையை கடைப்பிடிப்பீர்கள். ஆனால் அந்த எளிமையில் அழகு, மரியாதை, நம்பிக்கை நிறைந்து இருக்கும். நீங்கள் எப்போதுமே மற்றவர்களிடம் நல்லதை மட்டுமே பார்ப்பீர்கள். குறை காண்பதை விட அந்த குறையை சரி செய்வதில் கவனம் செலுத்துவீர்கள். கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மிகவும் விசுவாசமாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் எவ்வளவு சவால்கள் வந்தாலும் உறவுகளை விட்டு விலக மாட்டீர்கள். மேலும் நீங்கள் ஒரு சிறந்த ஆலோசகராகவும் ஊக்கமளிப்பவராகவும் விளங்குவீர்கள். உங்களின் வார்த்தைகள் பலருக்கு ஊக்கத்தையும் நம்பிக்கையையும் தரும். நீங்கள் பணிவுடன் நடந்து கொள்ளும் பண்பு உடையவர்கள். வெற்றி பெற்றபோதும் கூட அந்த வெற்றியின் கர்வம் என்பது உங்களிடம் இருக்காது. உங்களின் உணர்ச்சிகள் சில சமயம் உங்களை பாதிக்கலாம். ஆனால் அதுவே உங்களை மனிதர்களாகவும் அருமையானவர்களாகவும் ஆக்குகிறது. கடக ராசிக்காரர்களான நீங்கள் சமாதானத்தை விரும்புவீர்கள். சண்டை, சச்சரவு, தகராறு ஆகியவை உங்களுக்கு பிடிக்காது. மேலும் நீங்கள் கல்வி, ஆராய்ச்சி, மருத்துவம், சேவை, கலை, சமூக பணி போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களின் நினைவாற்றல் என்பது மிக சிறந்தது.
பழைய சம்பவங்களையும் உணர்ச்சியுடன் நினைவில் வைத்திருப்பீர்கள். உங்களின் வாழ்க்கை முறை என்பது மதிப்புகள், நெறிகள், மரியாதை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. நீங்கள் ஒருபோதும் தவறான வழியில் செல்ல மாட்டீர்கள். மேலும் இந்த உலகிற்கு அன்பின் அர்த்தத்தை கற்றுத்தரும் மா மனிதர்கள் நீங்கள்தான். அமைதியின் அடையாளம்தான் நீங்கள். மொத்தத்தில் கடக ராசிக்காரர்களான நீங்கள் நிலவு போன்று எப்போதும் பிறரின் வாழ்க்கையில் ஒளியை தருபவர்கள். மென்மை, அன்பு, கருணை, தைரியம், உறுதி இதுவே உங்களின் பெருமை ஆகும். மேலும் வருகின்ற மாதம் கடக ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய துவக்கங்களை கொண்டு வரும் காலம் ஆகும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் தெளிவாகி மன நிம்மதி அதிகரிக்கும். சந்திரன் உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் மனதின் வலிமை மற்றும் உணர்ச்சி சமநிலை இந்த மாதத்தில் முக்கிய பங்கு வகிக்கும். சனி மற்றும் குரு சேர்ந்து சில தடைகளை உருவாக்கினாலும் உழைப்பால் அவற்றை கடந்து செல்லலாம். வேலை பார்க்கும் இடத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. புதிய திட்டங்கள் வெற்றி பெறவும் மேல் அதிகாரிகள் பாராட்டு வழங்கவும் வாய்ப்பு அதிகம். வியாபாரம் செய்து வரும் கடக ராசிக்காரர்கள் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது பங்காளிகள் மூலம் லாபத்தை அடைவார்கள். இருப்பினும் முதலீட்டில் கவனமாக இருங்கள். அடுத்த மாதம் பொருளாதார ரீதியாக சிறந்த மாதமாக அமையும். பழைய கடன்கள் தீரும் வாய்ப்பு உள்ளது. புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகலாம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். நீண்ட நாட்களாக இருந்த பிரிவுகள் அல்லது மனக்கசப்புகள் நீங்கும். உறவுகள் மீண்டும் உறுதி அடையும். திருமணமானவர்களுக்கு அன்பு, புரிதல், நெருக்கம் அதிகரிக்கும். சிறு வாக்குவாதங்கள் இருந்தாலும் அவை விரைவில் தீரும். மாணவர்கள் சுறுசுறுப்புடன் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. ஆசிரியர்களின் பாராட்டு கிடைக்கும். தொழில் தொடங்க நினைக்கும் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக சிறந்த காலம். பங்காளிகளின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை, கல்வி, வணிகம் ஆகிய துறைகளில் சில நல்ல செய்திகள் வரும். உடல் நலம் நன்றாக இருக்கும். மன அழுத்தம் குறையலாம். ஆனால் இரவில் ஓய்வு குறைந்தால் தலைவலி, தூக்கமின்மை ஏற்படும். மேலும் அடுத்த மாதம் ஆன்மீக வளர்ச்சிக்கான சிறந்த காலம். தியானம், பரிகாரம், பூஜை போன்றவை மன நிம்மதியையும் ஆற்றலையும் வழங்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். மக்கள் உங்களை நம்பிக்கையுடன் அணுகுவார்கள். சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். சில பயணங்கள் எதிர்பாராத நன்மை தரும். குடும்பத்துடன் குறுகிய சுற்றுலா செல்ல வாய்ப்பு இருக்கிறது. வீடு வாங்குதல், பழைய நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வடைவது போன்ற வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் அமைதி நிலவும். பிள்ளைகளின் வளர்ச்சி, கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டு. பெற்றோர் மகிழ்ச்சி அடைவார்கள். நண்பர்களுடன் பழைய உறவுகள் மீண்டும் நெருக்கமடையும். சிலரிடமிருந்து புதிய வாய்ப்புகளும் உதவிகளும் வரும். எதிரிகள் தாமாகவே ஒதுங்குவார்கள். போட்டித்தன்மையுள்ள சூழ்நிலையில் நீங்கள் முன்னிலையில் இருப்பீர்கள். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது பாராட்டு கிடைக்கும். அரசு வழியில் பணம் சம்பந்தமான நன்மைகள் உண்டு. கடகம் ராசி பெண்கள் குடும்பம் மற்றும் தொழில் சமநிலையை நன்றாக கையாளுவார்கள். சிலருக்கு அழகு, ஆடை, கலை துறைகளில் புதிய வாய்ப்புகள் உண்டு. ஆண்களுக்கு இந்த மாதம் புதிய நம்பிக்கை மற்றும் உற்சாகம் நிறைந்ததாக இருக்கும். குடும்பத்திலும் தொழிலிலும் வெற்றி உறுதி. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மன அமைதி அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை வலுவாகும். மன அமைதி மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். கடந்த கால சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி வரும். சிலருக்கு லாட்டரி, திடீர் லாபம் அல்லது பரிசு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் அதில் ஆடம்பரம் காட்ட வேண்டாம். குரு உங்கள் எதிரி வீட்டில் இருந்தாலும் தொழில் மற்றும் குடும்பத்தில் நன்மையை வழங்குவார். குரு வழிபாடு நல்ல பலன் தரும். சனி உங்கள் கடின உழைப்பை மதிக்கும். மெதுவாக ஆனால் உறுதியான முன்னேற்றம் உண்டு. சந்திரனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறந்தது. திங்கட்கிழமை விரதம் உகந்தது. நவம்பர் ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகள் சிறப்பானவை. முக்கிய முடிவுகளை இந்த நாட்களில் எடுக்கலாம்.